வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ டிரான்சிட்டில் பிளானட்ஸ் இருக்கிறதுனால என்னென்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் நடைபெறும் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சாட்டானை பற்றி நம்ம பார்த்துட்டோம், தெரியுங்களா? இப்போ வந்து ராகு பார்த்திங்கன்னா கும்பத்தில் இருக்கார், கும்பராசியில் வந்து இருக்கார். இந்த கும்பராசியில் இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மகரம், கும்பம் இந்த ரெண்டு ராசியிலையும் இருக்கிறப்ப என்ன நடக்குன்னு பார்க்கலாம். மகர ராசியில் வந்து ராகு சஞ்சரிக்கும் பொழுது உண்டாகும் பலன்கள்: பெரும்பாலான இடங்களில் வறட்சி ஏற்படும், வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்கும், தொழிலாளர்கள் நசுக்கப்படுவார்கள், தொழில்துறையில் பல மோசடிகள் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து கும்ப ராசியில் இருக்கார். கும்பராசியில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது உண்டாகும் பலன்கள்: புதிய கண்டுபிடிப்புகள் நிகழும். நோட் பண்ணுங்கள், புதிய கண்டுபிடிப்புகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறாங்க. விஞ்ஞானம் வளர்ச்சி அடையும், அணுகுண்டு சோதனைகள் நடக்கும், அழிவை தரும் ஆயுதங்கள் உருவாக்கப்படும், விண்வெளித்துறையில் வளர்ச்சி ஏற்படும். இப்போ பார்த்திங்கன்னா இஸ்ரோ சார்பில் வந்து லடாக்கில் ஒரு ஸ்டேஷன் அமைச்சிருக்காங்க. லடாக்கில் வந்து மிகுந்த பொருட்செலவில் வந்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து இப்போ வந்து லடாக்கில் வந்து வச்சுருக்காங்க. மீன ராசியில் வந்து நம்ம அது ஏற்கனவே நம்ம அதெல்லாம் கடந்து வந்தாச்சு, சரியா? அடுத்ததாக வந்து நம்ம கேது. இந்த கேது பார்த்திங்கன்னா இப்போ வந்து எங்கே இருக்கார் அப்படின்னா, கேது வந்து சிம்ம ராசியில் வந்து இருக்கார். இந்த பிளானட்ஸ் வந்து ரிவர்ஸில் தான் வந்துட்டுருக்கும் இல்லைங்களா? இந்த பிளானட்ஸ் வந்து ரிவர்ஸில் வரும். இப்போ சிம்மத்தில் கேது இப்போ வந்து இருக்கிறார், அப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசியல்வாதிகளில் பலர் வழக்கு விஷயங்களில் சிக்கிக்கொள்வார்கள்.
பிரபல மனிதர்கள் வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்வார்கள். நான் பெயர் சொல்ல விரும்பலை, நிறைய நடந்துகிட்ருக்கு. அரசியல் கட்சிகளிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக காணப்படும். பெயர் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு அதிகமாகவே தெரியும். அரசாங்க ஊழியர்களுக்கு பலவிதமான தடைகள் கொண்டு வரப்படும். கூட்டணி கட்சிகளிடையே பிளவு ஏற்படும் சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து சிம்மத்தில் வந்து கேது இருக்கும்போது ஏற்படும். இதெல்லாம் நோட் பண்ணி வைங்க, பண்ணி வச்சுட்டு பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இன்னும் ஒரு வருஷத்தில் வந்து கேது வந்து கடகத்துக்கு போகும். இப்படி ரிவர்ஸில் தானே போகும். அடுத்த வருஷம் பாருங்கள், அரசியல் அல்லது பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு பிரபலமடைந்த பெண்மணிகளில் ஒருவர் வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்வார். நீர் பங்கீடு சம்பந்தமான வழக்குகள் முக்கியத்துவம் பெறும். சில குளிர்பானங்கள், மதுபானங்களுக்கு தடைகள் விதிக்கப்படும். ஒரு சில மருத்துவ பொருள்களுக்கு தடைகள் விதிக்கப்படும். ஒரு சில உணவுப் பொருட்களை பயன்படுத்துவதற்கு தடைகள் விதிக்கப்படும். கண் நோய்கள் அதிகரிக்கும். மனநோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சு, இப்போ வந்து சிம்மத்தில் இருக்கார் கேது. அடுத்த வருஷம் வந்து இன்னொரு 1 இயரில் அவர் வந்து கடகத்துக்கு போவார். போகும்போது அந்த 1.5 ஆண்டுகள் இதெல்லாம் நடக்கும். எழுதி வச்சு நோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ஜோதிடம் உண்மையாக பொய்யா, பிளானட்ஸ் டிரான்சிட் உண்மையாக பொய்யான்னு தெரியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.